Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா 4 பல் மற்றும் 6 பல்லில் ஒரு தெளிவான மடியாம்போர்ஸில் பக்காவான 2 கிடேரிகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த 2 கிடேரியோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 கிடேரியுமே 4 பல் 6 பல் தெளிவான சுழி சுத்தமான கிடேரிகளுங்க. அதே மாதிரி ரெண்டுமே இளம் பொருள். கண்ணும் பார்த்திங்கன்னா ரெண்டுமே கிடேரி கண்ணுங்க. கண்ணுகளும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் நம்ம ஃபோட்டோ கொடுத்துருக்குறோம். தெளிவான சுழி சுத்தமான கிடாரி கண்ணுகள், ரெண்டுமே கிடாரி டைப் மாடுக. நிறையா நண்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் மாடு தேடிட்டு இருந்திருப்பீங்க. அது இந்த மாதிரி கிடேரிகள்லாம் நிறையா நண்பர்கள் நம்ம தொடர்ந்து கேட்குற விற்பனை பதிவும் இதுதானுங்க. அவங்களுக்கான விற்பனை பதிவாக இன்றைக்கி வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுமே மடி செட் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பான மடி செட்டு, வெள்ளை கொம்பில் நல்ல ஒரு அமைப்பான கிடேரிங்க. ரெண்டு கிடேரியுமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத ரெண்டு கிடேரியும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தனித்தனி டீட்டெயில் நம்ம ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோமுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முறைக்கு இரு முறை பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணுறப்ப எதுவும் மாட்டில் சொல்லியிருக்கிறதுல எதுவும் மிஸ்டேக்கில் டீட்டெயில் இருக்குதுன்னா நம்ம கான்டாக்ட் நம்பரில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க. 6 பல்லில் ரெண்டாம் நீத்து கிடேரி. பால் இந்தி பார்த்திங்கன்னா ஒரு 18 லிட்டரு குறை இல்லாமல் ஒரு 20 லிட்டர் வரைக்குமே கறக்குங்க. தெளிவான கிடேரி, நல்ல ஒரு பெருங்கூட்டு, நல்ல ஒரு அகல சகலமான கிடேரிங்க. வால் தொகையும் தெளிவான ஒரு வால் தொகையில் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கன்று போட்டிருக்குதுங்க. கண் எல்லாமே நல்லா தெளிவாக போட்டுருச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம 73 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அந்த விலையும் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. நீங்கள் மாட்டை முடிஞ்சளவு நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஃபுல் சைஸ் தெரியுங்க. நல்ல ஒரு அகலமான நல்ல ஒரு மடி செட்டில் மாடுமே ஒரு செமையான மாடுங்க. கண்டிப்பாக கிடேரி டைப் மாடு வாங்குகிற நண்பர்கள் பார்த்தாங்கன்னா இந்த மாடு ரெண்டையுமே கண்டிப்பாக விட மாட்டாங்க. அந்தளவுக்கு தெளிவான மாடுகள். நம்ம இந்த ரெண்டு மாட்டையும் இன்னும் 4 ஈத்து கறந்துட்டு விற்றோம்னாலும் கண்டிப்பாக ஒரு இப்போ வாங்குகிற விடையை விட ஒரு 10 ரூபா 20 ரூபா எச்சத்தை விற்குங்க. நீங்கள் ஒரு ஈத்து கறந்துட்டு அடுத்த ஈத்தெல்லாம் மாடு இன்னுமே பெருசாகுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாடில் ஒரு 95 ரூபா 1 ரூபா கண்டிஷன் அளவுக்கு பெரிய மாடாக வந்துடுங்க. ரெண்டாவது பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க. இந்த கிடேரி 4 பல்லில் அதே மாதிரி மடி செட்டுங்க. ரெண்டும் ஒரே மாதிரி மடி செட்டில் இந்த கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்லா சூதானம் பண்ணோம்னா ஒரு 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. அட்டகாசமான மாடு ரெண்டும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வளர்த்தக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டுமே ஒரு உபயோகமான கிடேரியாக இருக்குங்க. வாங்கி நீங்கள் வளர்த்துனீங்கனாலும் ஒரு ஒரு ஈத்து கறந்துக்கிட்டு நீங்கள் விற்கிறப்பவுமே நான் உங்களுக்கு ஒரு லாபமாக இருக்குங்க. பால் கறக்கிறதும் அதே மாதிரி இந்த ஈத்து ஒரு 20 லிட்டர் கறக்குங்க. உங்களுக்கு எல்லா டைப்லேயுமே இந்த கிடேரி ரெண்டுமே ப்ராஃபிட்டாக தான் இருக்குங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலையும் நம்ம 73 ரூபா சொல்கிறோங்க. ரெண்டு கிடேரியோட விற்பனை விலையுமே ஒரே விலை தான், 73 73 சொல்கிறோங்க. கன்று ரெண்டுமே கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு 5 நாள் ஆச்சுங்க.
இந்த ரெண்டு மாடுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு ரெண்டுமே விற்பனைக்காக இருக்குதுங்க. மற்றபடி மாட்டில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எந்த ஒரு தப்பும் இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. கறக்கிறது யார் வேணாலும் கறந்துக்கலாம். கிடேரி ரெண்டுமே அருமையான குணம்ங்க. நல்ல ஒரு முகலட்சணம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான முகலட்சணத்தில் ரெண்டு மாடுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் மடி செட்டோ மாட்டில் வேறு எந்த ஒரு குறையுமே மாடு ரெண்டுலையுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. விலை நம்ம சொல்கிற விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம கையிலேயாகட்டும் மிஷின்லேயாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம தண்ணி தீனியும் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குமுங்க. நம்ம காட்டு மாடு தான், அதனால் கிளைமேட்டு எல்லாம் நீங்கள் எந்த ஏரியா கொண்டு போனீங்கன்னா கிளைமேட் பிரச்சனையும் வராதுங்க. இந்த ரெண்டு கிடேரியுமே வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற விலையை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. டிரான்ஸ்போர்ட்டு எல்லா ஏரியாவுக்கும் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.